ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்கிறது, அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். ஏசாயா இருபத்தி ஐந்து எட்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் தேவனோடு இசைந்து வாழ வேண்டும். தேவனுடைய சித்தத்தை இந்த உலகத்தில் நாம் செய்ய வேண்டும். இன்மையிலும் செய்து மறுமையிலும் நாம் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவர்களாய் நாம் இருக்கிறோம். அப்படி நாம் தேவனோடு கூட இசைந்து நடக்க வேண்டும் என்ற எண்ணங்களோடு கூட நாம் கடந்து போகும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் தடையாகவும், அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய குழப்பத்தின் சூழ்நிலையில், கவலையின் சூழ்நிலை, பயத்தின் சூழ்நிலையில் கொண்டு போய் நம்மை விடுகிறது. இல்லை, ஒரு வியாதி வருகிறது, ஒரு பலவீனம், ஒரு கடன் பிரச்சனை, ஒரு தோல்வி, ஒரு இழப்பு, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இது எல்லாமே வந்து மரணத்தை நமக்கு காண்பிக்கிறது. அதாவது ஒரு மனுஷன் மரிச்சிட்டான்னா அதுக்கப்புறம் திரும்பவும் வரவே முடியாது, அவ்வளோதான், அவருடைய லைஃப் முடிஞ்சிடுச்சு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்முடைய குடும்பத்தில் லைக்க மரணத்தை போன்ற ஒரு சாபம், அவ்வளோதான், இந்த குடும்பத்தில் இப்படி வந்துச்சு, இதுக்கப்புறம் இதுலேருந்து விடுதலை கிடையாது, இவங்க லைஃப் இப்படி தான் இருக்கும், இந்த இருளில் தான் இருக்கணும், இந்த பயத்தில் தான் இருக்கணும், இந்த கலக்கத்தில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய நேரங்களில் நாம் இப்படிப்பட்ட சூழ்நிலையை கண்டு நம்ம பயப்படுறோம். ஆனால் வேதவாசனம் சொல்லுகிறது, அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார் என்று. நீங்கள் இந்த இருபத்தி அஞ்சாவது அதிகாரத்தில் பார்க்கும்போது அநேக ஆறுதல் வார்த்தைகளை அவர் நமக்கு கொடுக்கிறார். நீர் ஏழைக்கு பலனும் நொறுக்கப்படுகிற எளியவனுக்கு திடனுமானவர் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் இதுவரை மரித்தவர்கள் யாரும் எழுந்திருக்கல. ஆனால் நீங்களும் நானும் விசுவாசிக்கிற நம்முடைய தெய்வம் அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த ஒரு தேவனாக இருக்கிறார். அதனால் அவரால் முடியாதது என்று ஒன்றுமே இல்லை. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் மேலே நீங்கள் விசுவாசம் வச்சு, அவர் மரணத்தை ஜெயித்த தேவன், அவர்கிட்ட தோல்வி என்பது இல்லை, அவர் எப்பொழுதும் ஜெயமாய் எல்லாவற்றையும் ஜெயமாய் மாற்றுகிறவர் என்பதை விசுவாசித்து அவருடைய சமூகத்தில் நம்ம சேரலாம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, நீங்கள் மரணத்தை ஜெயமாக விழுங்குவீர் என்று நாங்கள் ஆண்டவரே வாசித்தோம். நீங்கள் மரணத்தை ஆண்டவரே ஜெயிச்சிங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வேதத்தில் ஆண்டவரை தியானித்தோம். ஆமாம் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் மரணம் போன்ற சூழ்நிலைகள், மரண நிலையில் நாங்கள் இருக்கலாம். கவலைகள், கண்ணீர்கள், கஷ்டங்கள்னால நாங்கள் சூழ்ந்து ஆண்டவரே நொறுக்கப்பட்டு பிள்ளைகளாய் நாங்கள் இருக்கலாம். ஆண்டவரே, இந்த ஒரு விசை இப்படி சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். எங்களுடைய மரண கட்டுகள் எல்லாம் எங்களை விட்டு அகலட்டும். மரண போராட்டங்கள் எல்லாம் எங்களை விட்டு அகலட்டும். எங்களுடைய குடும்பத்தை விட்டு அகலட்டும். சமாதான சந்தோஷம் நிலை பெற்று இருக்கும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.